சரியா நடக்காம இருக்குது, அதனால தான் பிள்ளைகள் அதிகமாக சேராம இருக்குது. இல்லாட்டி நாம உனக்கு நான் இங்கே வந்து வரம் வாங்கியிருக்கிறானா, ஆங்கில பள்ளிக்கூடத்தில் போய் சேர்றேன், ஆங்கில நிறையா படிச்சுக்கிறேன், எங்கள் அப்பாவெல்லாம் வந்து நிறைய கடன் வாங்கி அம்மாவோட தாலியெல்லாம் அடகு வச்சு தான் ஆங்கிலத்தில் படிக்கணும்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்பெல்லாம் எதுவுமே இல்லையே. இந்த நிலையை பார்த்து தான் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று காரி துப்பிக்கணும். நம்ம மாநிலத்தில் தொடர்ந்து திராவிடர்கள் ஆட்சிங்கிறோம், தமிழ் மொழிக்கு தான் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்தோங்கிறோம். அந்த இடத்துல ஒரு பையன், அது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வேட்பாளர் நிற்கிற பையனுக்கே, அது மருத்துவம் படித்த பையனுக்கே தமிழ் சரியா படிக்க தெரியலன்னா என்ன அர்த்தம்? உங்க மூஞ்சில நீங்க காரி துப்பிக்கணும். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னும் கொஞ்ச நாள்ல வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பல கட்சிகளும் நான் தான் இந்த மக்களுக்காக சேவை செய்வேன், நான் தான் இந்த மக்களுக்காக சேவை செய்வேன்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே வந்து அடிச்சுக்கிட்டு, நேற்று கூட நம்ம பார்த்தோம், ஜெயக்குமார் அண்ணனும் இந்த வந்து திமுகவில் வந்து அமைச்சர் சேகர் பாபுவும் இல்லை இல்லை நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன், நான் தான் முத வந்தேன், நான் தான் முத வந்தேன், நான் தான் வந்து வேட்புமனு தாக்கல் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சிட்டு வந்து தாக்கல் செய்கிறாங்க வேட்புமனுவை. அந்த அளவுக்கு வந்து மக்கள் மேலே ஒரு ஈடுபாடு அப்படின்னு நம்ம நம்பணும். ஏன்னா இப்போ வட சென்னையில் வந்து பிரச்சனை நடந்துச்சு பாருங்க, அதாவது எண்ணெய் கசிவு வந்த சமயத்தில், அங்கே வந்து மழை வெள்ளங்கள் ஏற்பட்ட சமயத்துலலாம் திமுக அதிமுக இப்படி தான் அடிச்சுக்கிட்டு தான் வந்து வேலை செஞ்சாங்க மக்களுக்கு. அப்போல்லாம் பார்க்குறவங்க நம்பணும். இதெல்லாம் எல்லாத்தையும் பார்க்குறாங்க, தொடர்ந்து எல்லா தொலைக்காட்சிகளையும் வருது. அதெல்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் அப்படியே கடந்து போயிடுறாங்க. சும்மா ஏதோ இவங்களோட அது சரியாக போச்சு, அவங்களோட இது சரியாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்தவொன்னே என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அதில் ஏதோ அதெல்லாம் பேசணும், எல்லாம் சரியாக போச்சு, டோக்கன் வாங்கணும் அப்படி இப்படின்ட்டு அதை அப்படியே முடிச்சுட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் தம்பி கௌசிக்குங்கிறவர், அதான் டாக்டர், அவர் விருதுநகரோட வேட்பாளர், அவர் வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு போயிருக்கிறார். போன இடத்துல அங்கே வந்து சரியாக அவருக்கு வந்து தமிழில் எழுதுனதை படிக்க தெரியல அப்படின்னு சொல்லி அந்த தேர்தல் அலுவலர் அதை வந்து வாசிச்சிருக்கிறாரு. அதை வாசிக்க வாசிக்க அவர் வந்து தொடர்ந்து வாசிச்சாரு அப்படின்னு செய்தியில சொல்றாங்க. தம்பி கௌசிக்கோட நம்பர் நம்ம கேட்டிருக்கிறோம், அவர்கிட்ட நம்ம பேசி நம்ம அடுத்து வருவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இதான் நிகழ்வு அப்படிங்கிறத எல்லாம் வந்து ட்ரோல் பண்ணிக்கிட்டு எல்லா இடத்துலையும் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க என்னமோ வந்து இங்கே வந்து தமிழ் கல்வியை வந்து ஒழுங்காக நல்லபடியாக படிக்க வச்ச மாதிரியும், அதை யாருமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் இங்கெல்லாம் படிக்க முடியாது, தமிழ்லாம் படிக்க முடியாதுன்னு ஓடின மாதிரியும், நீங்கள் தானே சார் வந்து திராவிடம் மாடல் அப்படின்னு சொல்கிறீங்க, நீங்கள் கட்டின பள்ளிக்கூடங்களில் படிக்க முடியாத லட்சணத்துலாம் பள்ளிக்கூடங்கள் இருக்குது அப்படிங்கிறது தானே உண்மையாக இருக்குது. அதனால தானே வந்து அரசு பள்ளிகளில் தமிழ் வழி கல்வி இன்னைக்கு வந்து சரியாக நடக்காமல் இருக்குது, அதனால தான் பிள்ளைகள் அதிகமாக சேராமல் இருக்குது. இல்லாட்டி நாம உனக்கு நான் இங்கே வந்து வரம் வாங்கியிருக்கிறானா, ஆங்கில பள்ளிக்கூடத்தில் போய் சேர்றேன், ஆங்கில நிறையா படிச்சுக்கிறேன், எங்கள் அப்பாவெல்லாம் வந்து நிறைய கடன் வாங்கி அம்மாவோட தாலியெல்லாம் அடகு வச்சு தான் ஆங்கிலத்தில் படிக்கணும்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. அப்போல்லாம் எதுவுமே இல்லையே. இந்த நிலையை பார்த்து தான் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று காரி துப்பிக்கணும். நம்ம மாநிலத்தில் தொடர்ந்து திராவிடர்கள் ஆட்சிங்கிறோம், தமிழ் மொழிக்கு தான் நம்ம வந்து முன்னுரிமை கொடுத்தோங்கிறோம். அந்த இடத்துல ஒரு பையன், அது நாம் தமிழர் கட்சிக்கு வந்து வேட்பாளர் நிற்கிற பையனுக்கே, அது மருத்துவம் படித்த பையனுக்கே தமிழ் சரியாக படிக்க தெரியலன்னா என்ன அர்த்தம்?
உங்க மூஞ்சில நீங்க காரி துப்பிக்கணும். அதை விட்டு வந்து ட்ரோல் பண்றது, ஒரு ஒரு சேனல்லையும் போடுறது. இன்னொரு நல்லா புரிஞ்சுங்க, அந்த பையன் வந்து மருத்துவம் படிச்சாருங்கிறது உண்மை. ஆனா வந்து தமிழ்நாட்டுல படிக்கல, ஓமன் நாட்டுல போய் படிச்சிருக்கிறாரு. அந்த லட்சணத்துல நீங்க வச்சிருந்திருக்கீங்க நாட்டை. அப்ப அங்கிருந்து வந்த பையன் தமிழர்களுக்கு உதவி செய்யணும், தமிழர்களுக்கு உழைக்கணும் அப்படின்ற எண்ணத்துல நிக்கிறாரு. அதை பார்த்து தான் அண்ணன் சீமான் என்ன செய்யறாரு, சரி நம்ம தம்பிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் வந்து அவர் வந்து வேட்பாளர் நிப்பாட்டுறாரு. என்னமோ இவங்க எல்லாரையுமே வந்து தமிழர்களை நிப்பாட்டின மாதிரியும். ஏங்க மனசாட்சியோட சொல்லுங்க, தமிழ் தேசிய பேரியக்கமும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வேலை வேணும், தமிழ் வழி கல்வி வேணும்னு சொல்லி போராடல. அந்த போராட்டத்தில் நாம் மேற்கொண்டு நிற்கல, எல்லா ஊடகத்துலையும் வந்திருக்குங்க. அந்த லட்சத்துலாம் இங்கே இருக்குது. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் வந்து எந்த இடத்துலையும் போய் டிக்கெட்லாம் கேட்க முடியாது. சரி, ரயில்வே ஸ்டேஷன் மத்திய அரசு அந்த இடத்துல விட்டுருங்க. அங்கே கூட வந்து நாங்கள் எங்களோட உரிமைகளை நாங்கள் கேட்டு உங்கள்கிட்ட போராடி தான் மீட்கக்கூடிய நிலைமையில இருக்கோம். தமிழ்நாட்டில் தமிழர்களை வந்து அந்த இடத்துல நிப்பாட்டுங்க, டிக்கெட் கவுண்டர்லனாச்சும் நீங்கள் தமிழர்களை போடுங்க அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதோட என்ன ஒரு பெரிய காமெடியாக இருக்குன்னா, மருத்துவமனைகள் மேற்கொண்டு வந்து இப்போ வந்து வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் வங்கிகளில் வந்து பல வங்கிகளில் வெளி மாநிலத்தில் இருக்கவங்க தான் இருக்கிறாங்க. அவங்க தமிழ் எதுவுமே தெரியல. இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்களா காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய இடத்துல இருக்காங்கல்ல, அவங்கள மேல்மட்டத்தில் உள்ளவங்கள்ட்ட போய் பேசுங்க தமிழில், ரொம்ப அழகாக பேசுவாங்க. அவங்களாம் தமிழில் வந்து சரசரமாக எழுதிடுவாங்க. ஏங்க மக்கள் சேவை செய்யணும், அங்கேருந்து ஒருத்தன் எந்திரிச்சு வரான். தமிழ்நாட்டில் இருந்தவனுக்கு தமிழில் வந்து ஒழுங்காக படிக்க தெரியலன்னா இத்தனை ஆண்டுகள் அங்கே திராவிட மாடல் அப்படின்னு சொன்னோம்னு சொல்லி மல்லாக்கப்படுறதுக்கு ஆறிக்கிட்ட எச்சு துப்பிக்காம நாம் தமிழர் கட்சி பேரு தான் யார் இவர் இருக்காரல்ல, இந்த இராமேச சுபவீர பாண்டியன்னு ஒருத்தவர், அவர் தான் வந்து இந்த கருவாட்டு சாம்பார் வைக்கிறவர். எங்கள் அப்பா தான் சொல்லுவார் மணியரசன், இவர் தான் கருவாட்டில் சாம்பார் வைப்பார். அவரோட அமைப்பு பேரைய பாருங்களேன், பாதி தமிழ் பாதி திராவிடம்னு இருக்கும். ஒன்று திராவிடம்னா திராவிடம்னு வைக்கணும், இல்லை தமிழ்னா தமிழ்னு வைக்கணும். இந்த பக்கமும் இருக்காது அந்த பக்கமும் இருக்காது. இந்த கமலஹாசன் கட்சி வச்சிருந்தார் பாருங்க பேரு மையம் அப்படின்னு சொல்லி, அது போல பேர் வச்சுக்கிட்டு அவர் வந்து ட்ரோல் பண்ணி அவர் வந்து காமெடி பண்ணியிருக்கிறாராம் ட்வீட்ல. இதை தம்பிங்கெல்லாம் இப்போ சொன்னாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இதை நம்ம வந்து கடந்து போகக்கூடாது, இதை வந்து நம்ம சொல்லி ஆகணும்னு. ஏன் ஏன் உங்க ஆட்கள் தானே இருந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதானே. தமிழ் மொழியில ஏன் உங்கள்கிட்ட இருக்க ஆட்களுக்கு எல்லாம் நல்லா தெரியுமா? வாய்க்கே கிளறிடாதீங்க. கூப்பிட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னா பல பேர் வந்து அந்த இடத்துல உங்களுக்கு தெரியாது நீங்க எந்த லட்சத்தில் நீங்க வச்சிருக்கீங்கன்னு. அஞ்சு நிமிடம் ஆங்கிலம் கலங்காமல் முழுவதும் தமிழ்ல உங்களால உரையாடல் முடியுமா? உங்க ஆட்கள்லயே பொறுப்புல வச்சிருக்கவங்கள்ட்ட பேசுவோமா? அப்போ ஒருத்தன் இறங்கி வானான்னா வரத்துக்குள்ளேயே வந்து அவனை வந்து அப்படியே அவன் மனசை வந்து முடக்கிறது. இதெல்லாம் என்ன வேலை? இதெல்லாம் உங்க மேல தப்பு, அதை ஒத்துக்க மாட்டேன்றீங்க. அவன் ஓமன்ல போய் மருத்துவம் படிச்சுட்டு வந்திருக்கான் கௌசிக்கு, அவனுக்கும் தமிழ் தெரியல. ஓமன்ல படிச்சவனுக்கு தமிழ்ல எப்படி தெரியும்? அதை சில பேர் வந்து அதை மீறியும் தமிழ் கத்துக்கிறாங்க. இப்போ எங்களை மாதிரி பிள்ளைகள்லாம் வராங்கங்கிற வேற. தம்பி பண்ணது அது வந்து குற்றமா? அதை அவன் தான் சொல்றானே அடுத்த பேட்டிலையும், நான் நல்லா தமிழ் பேசுவேன், தமிழ்நாட்டுக்காக உழைப்பேன், தமிழுக்காக உழைப்பேங்கிறானே. உழைப்பை தானே பார்க்கணும். ஒரு நகைச்சுவையாக ஒன்று நான் சொல்ல நான், ஆனால் அது முக்கியமான செய்தி. அது நான் ஒரு இடத்துல மலைக்குறவர்களை போய் நான் வந்து பேட்டி எடுக்கிறதுக்கு போகிறேன். நான் ஒரு ஊடகவியலாளருங்கிறதுனால அங்கே போய் அவங்கள்ட்ட வந்து பேட்டி எடுக்கிறேன். ஏன்னா அவங்களோட அந்த ஆதார் அட்டை எண்ணம் இருக்குல்ல, அந்த ஆதார் அட்டை எண்ணை வந்து முழுவதுமே சுழியும் சுழியும், அதான் அவங்க வீட்டு நம்பர், அடுத்த ஜீரோ ஜீரோ, அதுதான். இதே போல் வெறும் ஜீரோவாக போட்டு வச்சிருக்கிறாங்க. எனக்கு அந்த செய்தி கிடைச்சோன்னா அந்த எடுத்துக்கிட்டு அந்த அவங்க வீடு எங்கே இருக்குன்னு போகிறேன். அங்கே வந்து வீடே கிடையாது, சும்மா அந்த தார் சீட் இருக்குல்ல அது, அதில் வந்து இந்த ஜவுத்தால் பையாட்டம் ஒன்று போட்டு அதில் தான் வந்து அவங்க வீடே இருக்குது, அது பேர் தான் வீடுங்கிறாங்க. அதுங்க அவங்கள்ட்ட பேசும்போது என்னங்க ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆச்சு, இங்கே இன்னும் சமூக நீதி இன்னும் உங்களுக்கெல்லாம் கிடைக்கலையா அப்படிங்கிறப்போ அவங்களாம் வந்து ரொம்ப ஒரு மனசை வந்து கஷ்டப்படுற அளவுக்கு வந்து ரொம்ப பாவமாகவே இருந்தாங்க அவங்கெல்லாம். அவங்கள்ட்ட கேட்கும்போது இல்லைங்க எனக்கு வரல அப்படின்னாங்க. சரி நீங்கள் போய் கலெக்டர்கிட்ட போய் ஒரு மனு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கலெக்டர்கிட்ட எழுதி அனுப்புகிறோம். எந்த ஊருன்னு சொன்னால் வருத்தமாக இருக்கும். அந்த கலெக்டர் வந்து நம்ம மாநிலத்தாலே கிடையாது, அவர்கிட்ட எடுத்துகிட்டு போய் வந்து மனு கொடுக்குறாங்க. இவங்களுக்கு கொடுக்க பயம், இன்னொருத்தவர் தான் அழைச்சிட்டு போய் கொடுக்குறாரு. உடனே அந்த கலெக்டர் கேட்டிருக்கிறாரு, நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்க அப்படிங்கும்போது இவங்க வந்து எங்கள் ஊர் பகுதிக்கு அந்தாண்ட வந்து ஒரு பகுதியை சொல்கிறாங்க. உடனே கலெக்டர் கேட்டிருக்கிறாரு, இங்கெல்லாம் மலையெல்லாம் கிடையாது, நீங்கள் தமிழர்கள்ங்கிறீங்க, மலை குறவர்கள்ங்கிறீங்க, இங்கே மலை இல்லாத இடத்துல எப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அக்கா எடுத்து எனக்கு அடிச்சு, ஐயா இது போல் சொல்லிட்டாங்க ஐயா, நீங்கள் என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டேன். உடனே இல்லைங்க ஐயா, நாங்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, மனுவை மட்டும் கொடுத்தா எங்களுக்கு இருப்பிடம் மட்டும் எங்களுக்கு வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வந்தோம் ஐயா அப்படின்னாங்க. நான் உடனே கேட்டேன், இந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் வந்து எவ்வளோ பேர் வந்து மீனவர்களோடு குடியிருக்கிறாங்க திருப்பூர் கோயம்புத்தூர்லலாம், அங்கே வந்து ஏன் இங்கே கடலே இல்லை, எப்படி மீனவர்கள்லாம் இருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்களா? என்ன பைத்தியகாரத்தனமாக இருக்குது, இவரெல்லாம் யார் கலெக்டர் ஆக்குனாங்கன்னு நான் கேட்டேன். இதை எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு சராசரி அறிவு வேணும். ஒரு பையன் வாராரு, திராவிட நாடு, அதை நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே பெரியார் மண் இது, அண்ணாதுரை மண் இது, கருணாநிதி மண் இது, ஐயா திராவிட மாடல் ஆட்சி தான் இங்கே நடக்குது. ஆனால் தமிழில் வந்து ஒரு வேட்புமனு தாக்கலில் வந்த தமிழில் இருக்கிறத கூட வந்து படிக்க தெரியல ஒரு பையனுக்குன்னா அதுக்கு காரணம் யாரு? நீங்கள் தானே சார், நீங்கள் தானே அதுக்கு மொதல் காரணம். அதுக்கு வெக்கல்லப்படணும். அதை விட்டுட்டு ஏறாமேசையை வச்சுக்கிட்டு இங்கே நாம் தமிழர்னு கட்சி வச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து நாம் தமிழர்ல கட்சியில் வந்து அவங்களுக்கு அந்த தமிழ் கூட தெரியல அப்படின்னா பைத்தியகாரத்தனமா இல்லை, ஒரு பேராசிரியர் மாதிரி இருக்குது பேசுறது. அப்போ இதெல்லாம் மாற்றிக்கங்க. இந்த பையன் எப்படி இருப்பார், அவரோட கொள்கைகள் என்ன, அவர் எப்படி இந்த தமிழ்நாட்டில் நீங்கள் வாய்ப்பு கொடுக்கட்டினாலும் அவர் ஓமனில் போய் திறமசாலியாக வந்து மருத்துவம் படிச்சுட்டு வந்து இங்கே வைத்தியம் பார்க்குறாரு, அதெல்லாம் பாருங்க. அதை விட்டுட்டு வந்து இதெல்லாம் தெரியலையா? நீங்கள் வந்து இப்போ தலைமைச் செயலகத்தெல்லாம் எல்லாத்தையும் வச்சிருக்கீங்களே, எத்தனை பேருக்கு வந்து தமிழ் தெரியும், எத்தனை பேர்கள் தமிழர்களை வச்சிருக்கீங்க? அதெல்லாம் கொஞ்சம் போய் ராமேஸ்வரம் வந்து கேட்டு வரணும். அதெல்லாம் விட்டுட்டு வந்து சும்மா அந்த ஒத்த செங்கலை தூக்கிக்கிட்டே அங்கேருந்து வந்துட்டுலாம் இருக்கக்கூடாது. இது காலம் மாறி வருது, இனிமே தான் தெரியும் நீங்கள் எந்த லட்சத்தில் இந்த நாட்டை வச்சிருந்தீங்கன்னு. ஒன்றும் இல்லைங்க, சவால் விட்டு கேட்குறேன், இந்த தேர்தல் நடக்குது இல்லைங்க, இந்த தேர்தல் வந்து சனநாயக தேர்தல் தானேங்க. இங்கே தமிழ் வளர்க்குறதுக்காக எவ்வளோ பேர் வந்து நாங்களாம் இருந்தோம்னு சொல்றீங்களே, திராவிட மண் திராவிட பூமின்னு சொல்றீங்களே, ஐயா கருணாநிதி ஆட்சி தமிழ் தான் வளர்த்துச்சுங்கிறீங்கள, உங்களுக்கு அந்த வாக்களிக்கக்கூடிய அந்த இடம் வந்து முழுமையான எல்லா இடமும் இங்கே அரசாங்க கட்டடம், அதாவது அரசு பள்ளியாக தான் இருக்கணும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
அந்த லட்சத்தில் பள்ளிக்கூடம் வச்சிருக்கீங்க. முன்னெல்லாம் அப்பெல்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்பெல்லாம் கிடையாது. மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வாக்கு செலுத்தலாம். முக்கால்வாசி இடத்துல தமிழ் பள்ளிக்கூடத்தில் வாக்குச்சாவடியே இல்லை. அதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. அதை விட்டுட்டு அதெல்லாம் சரி பண்ணி இனிமேல் வந்து இருக்கிற காலங்கள் தமிழை வளர்க்கணும். இனிமேல் தமிழை காக்கணும், வளர்க்கணுங்கிற காலங்கள்லாம் போயிடுச்சு. இனிமே வந்து தமிழை மீட்கணும், காக்கணும். அதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு கேட்குறோம். உறுதியாக வந்து என்ன சின்னம்ங்கிறத நாங்கள் சொல்கிறோம். பார்த்துட்டு இருக்க மக்கள் நாம் தமிழர் கட்சியை வெல்ல வைங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க முகத்திரையெல்லாம் கிழிக்கணும்னா உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெல்லணும். நன்றி, வணக்கம்.